வந்து நம்ம நிறைய எந்திரம் போட்டிருக்கோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எந்திரம்ல வந்து நம்பர்ஸ் இருக்கும்ல. ஸோ அதுவே வந்து அந்த எந்திரத்தை நம்ம தமிழ் முறையில நம்பர்ஸ் வச்சு யூஸ் பண்றது இன்னும் வெல் கனெக்டட் ஆகும் அந்த இடத்துல இன்னும். ஏன்னா இது வந்து இப்ப புதுசாலாம் வரல, இதெல்லாம் வந்து ரொம்ப பழைய புக்ஸ்ல இருந்து ஆஹ் இந்த jathagam எல்லாம் அனலைஸ் பண்ணி ரிசர்ச் அந்த காலத்திலேயே பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த புக்ஸ்ல இருந்து தமிழ் புக்ஸ்ல இருந்து எடுத்த விஷயங்கள் இது. ஸோ இதுல எப்படின்னா எந்திரம் தான், எந்திரமே அதுக்குள்ள வந்து தமிழ் எண்கள்னால பொறிக்கப்பட்ட எந்திரங்கள். ஸோ அது என்ன, எப்படி அந்த எந்திரம் இருக்கும், அதுக்குண்டான நம்பர்ஸ் உள்ள என்ன அப்படின்னு சொல்றேன். நம்பர்ஸ் தான், ஆனா தமிழ்ல இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியலன்னா வந்து நினைச்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. இப்ப நான் இங்க ஒரு சா அப்படின்னு சொல்றேன்னா அது ஒரு நம்பர், அது வந்து தமிழ்ல கன்வெர்ட் பண்றப்போ அது எழுத்து வடிவுல இப்படி இருக்கு. சோ இந்த தமிழ் எந்திரம், தமிழ் எண் எந்திரம் அப்படிதான் இதோட பேர் சொல்லணும். அந்த தமிழ் எண் எந்திரம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது நிறைய விஷயங்கள் நான் வந்து உங்களுக்கு சூஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு வீடு வாங்குறதுக்கு தடையாயிட்டு இருக்கு அப்படின்னா அது வீடு வாங்குறதுக்கு இந்த எண் எந்திரம் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ரொம்ப நெகட்டிவிட்டி இருக்கு, பிஸ்னஸ் நடக்கிறதுல தடை இருக்கு, பண வரவுல தடையாயிட்டு இருக்கு, தொழில்ல வந்து முடக்கம் ஏற்படுது, அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. வியாபார ரீதியா வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுதா இருந்தாலும் சரி, கண்ணு படுறது திருஷ்டி படுறதா இருந்தாலும் சரி, அது எல்லாத்துக்குமே வந்து தனித்தனி எந்திரம் இருக்கு. ஸோ நான் உங்களுக்கு உண்டான ஒவ்வொரு எந்திரத்தையும் நான் இங்க சொல்றேன், அந்த வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, பெரிய மாற்றங்கள் வந்து உங்களுக்கு தெரியும். இந்த எந்திரம் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு செம்பு தகடு இருக்குல்ல, நீங்க வந்து கடையில கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க இந்த பேட்டர்னை மட்டும் நோட் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நோட் பண்ணிட்டு போயிட்டு செம்பு தகடுல பண்ணி கொடுக்க சொல்லுங்க, கடையில பண்ணி கொடுப்பாங்க. இல்ல வெள்ளி தகடுலையும் நம்ம தாராளமா பண்ணலாம். இல்லைன்னா வந்து போஜ் பத்ரா அப்படின்ற ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும், இலை மாதிரி இருக்கும், அந்த போஜ் பத்ரா வாங்கி அதுல வந்து நீங்க பென்லையும் எழுதிக்கலாம். இது நார்மலா பேப்பர்ல எழுதுறது அப்படி ஒன்றும் கரெக்ட் இல்லை. இது என் இந்த எண் எந்திரம் வந்து தகடு மூலியமா யூஸ் பண்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். இது பண்றது ஈஸி தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. அது ஒரு சின்னதா ஒரு பேட்டர்ன் போட்டு வாங்கிட்டீங்கன்னா நீங்க உங்க கூடயே வச்சுக்கலாம், ஒண்ணுமே ஆகாது, நல்ல மாற்றங்களை கொடுத்துட்டே இருக்கும். நீங்க எதுக்காக வைக்கிறீங்களோ அந்த விஷயம் வந்து உங்களோட லைஃப்ல திருப்பி பிரச்சனைகள் பண்ணாம அடுத்த லெவல்ல கூட்டு போறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். ஓகே, இப்ப வந்து ஃபர்ஸ்ட் எண் எந்திரம் எதுக்காக பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு வீடு வாங்குறதுக்கு இந்த எண் எந்திரம் நம்ம
சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் எந்திரம் வந்து வீடு வாங்குறதுக்கு இந்த எந்திரம் நம்ம கூட வச்சுட்டா கண்டிப்பா கூடிய சீக்கிரத்துல அந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு நமக்கு ஏற்படும். ஸோ அதுக்கு வீடு நிலம் எல்லாமே லேண்ட் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அந்த ரெட் கலர் பென் எடுங்க.
வீடு, நிலம் எல்லாமே வாங்குறது.
வீடு வாங்குறதுனாலும் சரி, இடம் வாங்குறதா இருந்தாலும் சரி. இது வீடியோல போட ஒரு போட்டோவும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஒரு கிளாரிட்டி இருக்கும்னு. ஓகே, இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஊ, இது வந்து ஒரு நம்பர். அடுத்து ஊ இப்படி சா இருக்கும். ஞா உ உ ஏ. இது நீங்க கூகுள்ல டிரான்ஸ்லேட் போட்டு பாத்தீங்கன்னா கூட வந்துடும். கு ஞா உ உ ஏ. ஓகே, இது வந்து இந்த எந்திரம் நோட் பண்ணிக்கோங்க, பார்த்துக்கோங்க, போட்டோ எடுத்துக்கோங்க.
ஓகே, என்னாச்சு? எந்த டாபிக்னாலும் எல்லாரும் கமெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே செம்ம அமைதியாயிட்டாங்க. எல்லாம் நோட் பண்றாங்களா என்னன்னு தெரியல. ஒருவேளை நோட் புக் எடுத்து எழுதிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லை எழுதியும் வச்சுக்கோங்க.
ஓகே, ரைட், அடுத்து போவோம்.
ஓகே, இதை ரிமூவ் பண்ணிடலாமா?
இல்லை இல்லை, இது எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டேன், ஃபர்ஸ்டே எல்லாமே கிளியராக சொல்லிட்டேன்.
ஓகே, வீட்டோட சொல்லிச்சு பாட்டு.